சுரேகா சொன்னதுக்கப்புறம் சுந்தர் போய் ரெடி ஆயிட்டு வந்தான்.
ஏங்க ரெடி ஆயிட்டு வர சொன்னா வேட்டியும் சட்டையும் போட்டு வருவீங்கன்னு நினைச்சேன். என்னங்க சஃபாரி போட்டு வந்து சும்மா ராஜா மாதிரி நிக்கிறீங்க?
நீ தானே கிராண்டா வர சொன்ன. இந்த கிராண்டு போதுமா இல்ல இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஐயோ, இதையே என்னால பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டேன். நீங்க இன்னும் கிராண்டா வந்தீங்கன்னா தலை சுத்தி கீழே விழுந்துருவேன். இதுவே போதும், கிளம்புங்க போவோம். அப்புறம் அப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நீங்க நீங்க இப்ப எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வரீங்க. அதுவும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இப்பதான் நம்ம முதல் முறை அங்க போக போறோம்.
ஆமா, அது தெரிஞ்ச விஷயம் தானே, அதுக்கு என்ன?
இங்க பாருங்க, உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனை, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கோம். சீக்கிரமாவே உங்களுக்கு நான் விவாகரத்து கொடுக்க போறேன். இதெல்லாம் எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியக்கூடாது. அதனால நம்ம ரெண்டு பேரும் அவங்க முன்னாடி சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணணும், சரியா?
ஹம், வர்றதே பெரிய விஷயம். இதுல வேற அங்க வேற வந்து நான் ஆக்டிங் வேற பண்ணணுமா? என்ன பண்றது, பண்ணி தொலைக்கிறவா.
அப்புறம் நம்ம நடிக்கிறோனே அவங்களுக்கு சந்தேகம் வரவே கூடாது. அந்த அளவுக்கு நேச்சுரலா இருக்கணும், சரியா?
அதானே, எனக்கு தான் நடிப்பு கைவந்த கலையாச்சே. பாரு பாரு என் நடிப்பை அங்க வந்து. சரி சரி, டைம் வேஸ்ட் பண்ணி பேசிக்கிட்டே நிக்காத, கிளம்பு போவோம்
அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் அங்கேருந்து கிளம்பிட்டான்.
இன்னைக்கு அவரு பார்க்க ரொம்ப அழகா இருந்தாரு. நானும் இன்னைக்கு ரொம்ப அழகா ரெடி ஆயிருக்கேன். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த அழகுலயே ஒரு டூயட் சாங் போட்டா எப்படி இருக்கும்
அப்படின்னு சுரேகா கனவுல ஒரு டூயட் சாங்கை போட்டா.
இப்ப எதுக்குடி என் கையை பிடிச்ச?
ஏங்க, நான் உங்ககிட்ட வீட்டில் சொல்லி தானே கூப்பிட்டு வந்தேன். நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி எங்க அப்பா அம்மா முன்னாடி நடிக்கணும், அதுக்கு தான்.
என்ன பண்றது, எல்லாம் என் நேரம் கொடுமை.
வாங்க மாப்பிள்ள, வாமா சுரேகா.
எப்படி மாப்பிள்ள இருக்கீங்க? ம், நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
மாப்பிள்ள, நீங்களும் என் பொண்ணு வரீங்கன்னு இன்னைக்கு உங்களுக்காக விதவிதமா சமைச்சு வச்சிருக்கேன். சரி, நீங்க போய் டைனிங் ஹாலில் உட்காருங்க, உங்களுக்கு நல்லா எடுத்து வைக்கிறேன். ம் சரிம்மா.
அதுக்கப்புறம் சுரேகாவும் சுந்தரும் அங்கேருந்து போயிட்டாங்க. அவங்க அப்பா அம்மாவும் இப்படி பேசிக்கிட்டாங்க.
ஏங்க, நம்ம பொண்ணையும் மாப்பிள்ளையும் இப்படி பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல?
ஆமாம்மா, நான் கூட பொண்ணை மாத்தி காட்டி இவளை கல்யாணம் பண்ணி வச்சுட்டோமே, மாப்பிள்ளைக்கு இவளை பிடிக்குமா பிடிக்காதா, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா இப்ப நேரா பார்த்தா தான் தெரியுது அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னு. எனக்கு இப்பதாம்மா நிம்மதியா இருக்கு.
சரி வாங்க, மாப்பிள்ளையும் பொண்ணும் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் போய் அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறணும்.
ம் சரி வாமா போலாம்.
அதுக்கப்புறம் சுரேகாக்கும் சுந்தருக்கும் அவங்க அம்மா நான்வெஜ்ஜில் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாத்தையும் சமைச்சு அவங்க முன்னாடி பரிமாறினாங்க. அவங்க அம்மா செஞ்சு வச்ச ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் பார்த்த ரெண்டு பேரும் வாய் அடைச்சி திகைச்சு போய் உக்காந்து பார்த்தாங்க.
என்னம்மா இவ்வளோ ஐட்டம் பண்ணியிருக்க? இது எல்லாம் நீ ஒண்டியே தான் பண்ணியா? ஆமா ஆமா, நான் ஒண்டியே தாம்மா பண்ணேன்.
ஏன்டி போய் சொல்ற? எல்லாத்துலயும் என் கை பக்கமும் இருக்குல்ல, நானும் தானே எவ்வளவு ஹெல்ப் பண்ணேன்.
ஆமா ஆமா, என்ன பண்ணீங்க? இந்த தக்காளி வெங்காயத்தை அரிஞ்சு கொடுத்தீங்க, உடனே நீங்க பண்ணதாயிடுமா?
தக்காளி வெங்காயம் அரிஞ்சு கொடுக்கறதாண்டி வேலையே. அந்த அ- அரியறப்போ நான் பட்ட கஷ்டம், நான் பட்ட கண்ணீர் அது எனக்கு மட்டும் தானே தெரியும்.
ஆமா ஆமா, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. மாப்பிள்ளை சாப்பிட வந்திருக்காரு, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. நம்ம சண்டைய அப்புறமா போட்டுக்குவோம். சாப்பிடுங்க மாப்பிள்ளை, எப்படி இருக்கு எல்லா டேஸ்ட்டும்?
ம் நல்லா இருக்கத்த.
அம்மா, எங்க ரெண்டு பேருக்கும் விருந்துன்னு சொன்னேன், ஆனா இப்படியேப்பட்ட விருந்து இருக்கும்னு நான் நினைச்சே பார்க்கலம்மா. ரொம்ப அருமையா இருக்குமா எல்லாமே. என்ன ஒண்ணு, என்னாலதான் எதையும் சாப்பிட முடியல. ஏமா அப்படி சொல்ற? ஏன்னா நான் தான் டயட்ல இருக்கனே.
டயட்ல இருந்தே இப்படி இருக்கா, அப்ப எல்லாரும் சாப்பிடுற மாதிரி ஃபுல் கட்டு கட்டினா எப்படி இருப்பா
அப்படின்னு சுந்தர் தன் மனசுல நினச்சிக்கிட்டான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. நீ பாரு, துரும்பா இழைச்சி போயிட்ட. இங்க இருக்கிறப்ப எப்படி இருந்த, இப்ப பாரு எப்படி இருக்கன்னு. வாய்க்கு ருசியா ஃபுல்லா வயிறு ரொம்ப சாப்பிடுமா.
என்னது இழைச்சி போயிட்டாளா? இழைச்சவளே இப்படி இருக்கானா, அப்ப குண்டா இருக்கிறவ எப்படி இருப்பா? ஏன் இந்த அத்தைக்கு கண்ணு தெரியலன்னு தெரியலையே.
என்ன மாப்பிள்ள சொன்னீங்க?
ஆ ஒண்ணும் இல்ல அத்தை.
சரி சரி, நான் சும்மா பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அதுக்கப்புறம் சுரேகாவும் சுந்தரும் விருந்து சாப்பிட்டு முடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.